எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அன்பும் அவன் மேலான கிருபையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம ஒவ்வொரு நாளும் தலை சிறந்த துவாவை கேட்டு வருகின்றோம். நம்மை துவாக்களை அல்லாஹு தாலா அங்கீகரிக்க வேண்டும் என்ற நாட்டத்தோடு கேட்டு வருகின்றோம். தொடர்ந்து கேட்போம். அல்லாஹு தாலா நாடும்போது நிச்சயமாக கபூல் செய்து விடுகின்றான். அந்த நம்பிக்கையோடு தொடர்ந்து அல்லாஹ்விடம் துவா பிரார்த்தனை செய்து கொள்ளுவோம். ஒன்று ஒரு நாள் நமது துவாக்களை அல்லாஹு தாலா அங்கீகரிப்பது நிச்சயமாக உறுதியான ஒரு விஷயமாக இருக்கின்றது. மேலும் இன்றைய பதிவில் நாம் பார்க்கக்கூடிய துவாவின் சிறப்பு என்னவென்று கேட்டால், வெள்ளி இரவு இந்த துவாவை நாம் அதிகமாகவும் கேட்டு வர வேண்டும். இந்த துவாவை கேட்டுவிட்டு அல்லாஹ்விடம் நாம் வேண்டிய தேவைகளை கேட்டால் அல்லாஹு தஆலா அதை உடனடியாக நிறைவேற்றி தருகின்றார் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றும் ஒரு சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த துவாவாக இந்த துவா இருக்கின்றது. இன்று நாம் வெள்ளி இரவு பார்க்க போகிறோம். இந்த துவா எப்படி ஓத வேண்டும் என்று பார்த்தால் 1000 முறை ஓத வேண்டும். தொடர்ந்து உட்கார்ந்து 1000 முறை கேட்போம். அல்லாஹு தஆலா அதை அங்கீகரித்து நமது தேவைகளை நிறைவேற்றி தர வேண்டும். துவாவை பார்ப்போம். யா ரஹ்மானு யா ரஹீம், யா ரஹ்மானு யா ரஹீம், கிருபையாளனே இரக்கம் உள்ளவனே என்ற இந்த திக்கரை நம் வாழ்வில் அதிகம் ஓதுவோம். நாம் அல்லாஹு தாலா நமது வாழ்க்கை மிக பெரும் மாற்றங்களை உண்டாக்குவான் இன்ஷா அல்லாஹ். எல்லா வல்ல நாயன் அல்லாஹு தாலாவை எந்த நிலையிலும் அவனை நினைவு கூறும் மக்களால் நம் அனைவரையும் ஆக்குவானாக. இதே போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைக்க நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் செய்து கொள்ளுங்கள்.